காரைக்குடி அசோசியேஷன் ஆஃப் கன்சல்டிங் சிவில் இன்ஜினியரிங் சார்பில் உலக பொறியாளர் தினம் கொண்டாடினர். Association of Consulting Civil Engineering India Karaikudi மையத்தின் சார்பில் உலக பொறியாளர் தினம் காரைக்குடி அழகப்பா அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைப்பியல் துறை வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவினை கல்லூரி முதல்வர் பிருந்தா தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக Association of Consulting Civil Engineers தலைவர் பொறியாளர் முருகேசன், செயலாளர் பொறியாளர் வருண், பொறியாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். Association of Consulting Civil Engineering Karaikudi மைய உறுப்பினர்கள் பொறியாளர் சேவியர் அந்தோணிராஜ் மற்றும் பொறியாளர் மகேந்திரன் மாணவர்களுக்கு இளம் டிப்ளமோ மாணவர்களின் இளம் பொறியியல் பொறுப்பு, எதிர்கால வாய்ப்புகள், சிவில் இன்ஜினியரிங் துறை சமூக பங்கு ஆகிய தலைப்புகளில் ஊக்க உரைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் சிவில் பொறியாளர்களின் சமூக பொறுப்புகள் மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு பெற்றனர். நிகழ்ச்சியினை சிறப்பிக்கும் விதமாக உலக பொறியாளர் தினம் என்ற பெயர் பதித்த கேக் வெட்டி கொண்டாடினர். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அமைப்பியல் துறை தலைவர் மற்றும் விரிவுரையாளர்கள், ஆய்வக உதவியாளர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.
அசோசியேஷன் ஆஃப் கன்சல்டன்சி சிவில் இன்ஜினியர்ஸ் இந்தியாவின் தலைவர் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் கண்டிப்பா அவருக்கு அந்த நன்றிகளை செலுத்தணும். ஸோ இந்த விழாவிற்கு இன்னும் அந்த இதை இந்த வருஷம் ஆரம்பிச்சுட்டதுனால ஒரு ஒரு வருஷமும் நீங்க கண்டிப்பா வந்து இந்தியாவிற்கு நமது கல்லூரியின் அமைப்பியல் துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.